கோயில் 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில்.
பராமரிப்பு இல்லாத கிடந்தது அப்படி
நம்ம மக்கள் அனைவரும் வந்து முன்னாடி நின்று இந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாம் தயாராக இருக்கிறாங்க. கோயில் ஆமாம்,
சரி டேமேஜ் ஆகிடுச்சு, இங்கே போகவே வேண்டாம் அப்படின்னு கூட தடங்கல் பண்ணாங்க.
ஆஃபீஸரு உள்ளே வரக்கூடாது.
நான் ஒருத்தனே வேணாலும் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு.
ஆமாம்.
ஜன்னல் இது ஒரு 10 இன்ச்சு திக்னஸ். அதில் வந்து அழகாக round. Hi guys, welcome to Selva 150 channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் குன்னமலை அப்படின்ற ஊரில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு சிறிய குன்று ஒன்று இருக்குது. அந்த குன்று மேலே வந்து கிட்டத்தட்ட 1000 வருட பழமையான சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. நம்ம அதான் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க அப்படி உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ஊருக்கு இந்த கோயில் மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பும் உண்டு. சந்திராயன் 3 இங்கேருந்து கிட்டத்தட்ட 50 டன் மண்ணை கொண்டு போய் தான் அதை வச்சு டெஸ்ட் பண்ணி தான் சந்திராயன் 3 நிலாவுக்கே அமைச்சிருக்காங்க. அந்த பெருமையும் இந்த ஊருக்கு உண்டு. நம்ம வர வழியில பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஒன்று இருக்கும். இது வந்து அம்மன் சன்னதின்னு சொல்கிறாங்க, நம்ம கன்ஃபார்மாக தெரியல. மேலே வந்து பார்த்தோம்னா வச்சுங்களேன், ஃபுல்லாக இடிஞ்ச நிலைமையில இருக்குது. ஆனால் சைடில் பாருங்கள், உள்ள டிசைன் எல்லாமே பார்க்க ரொம்ப தத்ரூபமாகவும் அருமையாகவும் இருக்குது. கைஸ், உள்ள டிசைன்லாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக செய்கிறீங்க பாருங்கள். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு டெக்னாலஜி எதுவுமே இல்லாமல் இருந்தப்போ எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள் ஃபுல்லாகவே. ஆனால் இது என்ன சோகம்னா, இது ஃபுல்லாகவே இடிஞ்சிருச்சு. கைஸ், இங்கே உள்ள சந்து பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், அழகாக தத்ரூபமாக ஃபுல்லாக அழகாக கல்லுக்குள்ளேயே பாருங்கள், காடி மாதிரி வெட்டி. இதில் பாருங்கள், காடி மாதிரி வெட்டி பாருங்கள், ஒரு விரல உள்ள போகிற அளவுக்கு அழகாக செதுக்கியிருக்காங்க அந்த காலத்தில். அப்படி மேலே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா செங்கல் இருக்கும் பாருங்கள். இந்த செங்கல் வந்து இங்கே உள்ளவங்களாம் வரவங்க, இந்த கோயிலுக்கு வரவங்களாம் வேண்டுதல் வச்சு இந்த செங்கலை அடுக்கி வச்சுட்டு போனாங்கன்னா அவங்க வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இங்கே. உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களாம் வேண்டி இந்த மாதிரி கல்லை இங்கே வந்து அடுக்கி வச்சுட்டு போகிறது வழக்கம். இந்த கோவில் வந்து பிள்ளையார் சன்னதியாக இருக்கலாம். ஆனால் அந்த கோயில் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பாதி கட்டி பாதியில் இடிஞ்சு கிடக்குது. இதனுடைய காலம் கிபி 1202, அதாவது மூன்றாம் குலோத்துங்கன் சோழத்து காலம். இந்த கோவிலில் உள்ள டிசைன்லாம் பாருங்கள், எந்த ஒரு டெக்னாலஜி எதுவுமே இல்லாத காலத்தில் ரொம்ப அருமையாக வடிச்சிருக்காங்க பாருங்கள்.
சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப இதில் ஏதாவது தண்ணி வெளியே வரும். அது கீழே வந்து தொட்டி ஒன்று இருக்கும். அந்த தொட்டி மூடி இருக்குது. இதை வச்சு பார்க்குறப்ப அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் வந்து மேலே ஏறி நிற்கிது. பாதி கோயில் மண்ணுக்கு அடியில் இருக்குது. மேலே அந்த தாமரைப்பூ டிசைன் பாருங்கள். அந்த பார்டரில் வந்து கலரிங் கொடுக்கணும் அப்படின்றக்காக செங்கலரில் கொடுத்து அழகாக டிராயிங் பண்ணியிருக்காங்க. சரி, டிராயிங்கில் அந்த கல்லை வந்து தாமரைப்பூ செதுக்கி அந்த இதில் கலரிங் கொடுத்துருக்காங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து அந்த கல் நிப்பாட்டியிருக்காங்க. கல்லை வந்து போர் வீரர்கள்லாம் கேடயமும் ஈட்டி பிடிச்சி நிற்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இந்த மலை சரிவில் கல்லை அடுக்கி அந்த கல் அடுக்கு மேலே கோயில் எழுப்பியிருக்காங்க பாருங்க. ஒரு தத்ரூபமாக சோழர்கள். கீழே பாருங்கள், ஏகப்பட்ட செங்கற்கள் கீழே கிடக்குது. இந்த செங்கல்லாம் பாருங்கள், எல்லாமே அந்த காலத்து செங்கற்கள் இதெல்லாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம கோயில் வெளியே ஃபுல்லாக வீடியோ காமிச்சிருப்போம். அங்கே வந்து அங்கங்கே ஃபுல்லாக உடஞ்சி கோயிலே கிட்டத்தட்ட 40% கோயில் இடிஞ்ச நிலைமையில் இருக்குது. அந்த இடிஞ்சதை வந்து ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, அவங்க கோரிக்கை என்ன, இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அந்த கோயிலுக்கு, அது எல்லாமே அந்த ஊர் மக்கள் இப்போ சொல்லுவாங்க. அந்த காணொலி உங்களுக்காக.
இந்த கோயில் எத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொல்லிருங்க மாமா.
கோயில் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
அதாவது ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே.
நாங்கள் 20 வருஷமாக கோயில் திருப்பணி அப்படியே செஞ்சிகிட்ருக்குறோம்.
கண்ணு, இந்த கோயில் 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில்.
அது பராமரிப்பு இல்லாத கிடந்தது. அப்படியே நாங்கள் இதை
இந்த கோயிலை வந்து எடுத்து செய்யறதுக்கு யாருனாலையும் முன்னு வரல. கவர்மெண்ட்டுக்கிட்டையும் நிறைய ட்ரிப்பு நாங்கள் சொல்லிட்டோம். அறங்காவலத்துறை ஆஃபீஸர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் தெரிவிச்சுட்டா, நாங்களும் எல்லா ஊருக்காரர் எல்லாரும் கிராமத்துக்காரரெல்லாம் பணம் போட்டு செய்யலாம்னு நினச்சா கவர்மெண்ட்டு விடமாட்டேங்குதுங்க.
எல்லாத்துட்டையும் முடிய விட மாட்டேங்க, விட மாட்டேங்க,
சரியான ஒரு நாங்கள் போய் அணுகுனா இன்னைக்கு வா நாளைக்கு வா அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படி தான் சொல்கிறாங்களா வளைஞ்சு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து பண்ணினாங்கன்னா நாங்கள் எல்லா பணம் காசு எல்லா கிராமம் எல்லாம் எவ்வளவு பணம் தேவைப்படுதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்து கவர்மெண்ட் ஒத்துழைப்போட பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா இந்த கோயிலை வந்து திருச்செங்கோடு செங்கோடு பாபாத்தா விட பல மடங்கு பவரான சாமி.
தரமாட்டேங்க. பவரான சாமி, நல்ல பவர்.
நிறைய பேர் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு விளக்கு வச்சு கல்யாணம் பண்ணி உள்ள பயங்கரமாக டெவலப் ஆகிட்டாங்க.
டேமேஜ் ஆகிருக்குது, மேலே போகவே வேண்டாம் நாங்கள்
ஒன்று உடம்பு சரியில்லாதவா கை நிறையா பெரிய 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 ஆள்லாம் வந்து வேண்டுதல் வச்சாங்கன்னா அது நடக்குதுங்க.
நடக்குது.
ஆனால் எப்படி செய்யறது என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு வழி இல்லைங்க. கோயில் ஆமாம்
ஆஃபீஸர் டேமேஜ் ஆகிடுச்சு, இங்கே போகவே வேண்டாம் அப்படின்னு கூட தடுங்கல் பண்ணாங்க.
ஆஃபீஸரு உள்ளே வரக்கூடாது.
நான் ஒருத்தனே வேணாலும் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடு அப்படின்னு மாலை பழம் தேங்காய் எல்லாம் வச்சு கடவுள் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஏதாவது கொடுத்துருக்குறாரு, நம்ம செஞ்சிட்றோம் அப்படின்னு செஞ்சுட்டு எல்லாமே
ஆமாம் ஆமாம் கொடுத்துட்ருக்குறாங்க. மாமா தான் வந்துங்க.
2006 சட்டசபையில் நெடுஞ்செழியன் எம்எல்ஏ இருக்கிறப்ப 5 லட்ச ரூபா பணம் ஒதுக்கியிருக்காரு. 2006 அவர் பீரியடில் எம்எல்ஏ இருக்கிறப்ப
ம்.
வந்து
சட்டசபையில் 5 லட்ச ரூபா இந்த குன்னமலை ஈஸ்வரன் கோயிலுக்கு பணம் ஒதுக்கி அது ரெக்கார்டு இருக்குது. அவர் பேசுகிறது இருக்குது. அந்த சட்டசபையில் இதில் ஏடுலையும் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் யாரும் எடுத்து செய்யலை.
இல்லை எங்களாலேயும் முடியல.
ஓகேண்ணா.
நாங்கள் இந்த சாமி கோயிலுக்கு ஆஃபீஸர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நாங்கள் என்னென்னமோ பண்ணி கொடுத்துங்கன்னு. சரி எனக்கு ஒரு வந்ததுக்கு ஒன்று பண்ணுங்க பிடிங்க ஏதோ ஒன்று செஞ்சு கொடுங்கன்னா அதுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். ஆனால் சரின்னு போட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, மறுபடியும் போயிட்டு வர்றதில்லைங்கன்னு. மாமா தான் கண்ணு பிரதோஷம் பௌர்ணமி அன்னைக்கு அவர்னால முடிஞ்சது. லோக்கலில் ஒரு 10-50 பேர் வந்தாங்கன்னா மாமா தான் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாங்க மாமா?
செஞ்சுக்கிட்டு இருக்கிற 20 வருஷம்
20 வருஷமாக ஐயர் இல்லை மாமாவே இருந்து மணியை அடித்து பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணிக்கிட்டு வரேங்கன்னு. இந்த கோயிலுக்கு எல்லாரும் எல்லா மக்களும் அது மேலே ஆர்வம் இருக்கிற உதவி செஞ்சாங்கன்னா நாங்களும் முன்னாடி கிராம மக்கள் அனைவரும் வந்து முன்னாடி நின்று இந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாம் தயாராக இருக்கிறேன்.
நீங்கள் சில இது டெவலப்மெண்ட் முக்கியமானது சொல்லுங்கள்.
ஆனால் மிகப்பெரிய சக்தி வஞ்சதுங்கன்னு. இந்த மண்ணை முடித்தா பெரிய புண்ணியம் கிடைக்குங்கன்னு. நான் எங்கெங்கேயோ வியாபாரம் பண்ணாலும் என்ன காலையில வந்து இப்படி வந்து நிற்கிறேன், அது ஒரு ஈர்ப்ப சக்தி. அந்த கருவறைக்கு உள்ளே போய் நின்னாலே நம்மளுக்கு ஒரு இங்கே இவ்வளோ வெயில் இந்த நெவில் நிற்கும் போது இருக்குது என்ன குளு குளு குளுன்னு அது ஒரு பயங்கரமான ஒரு காந்த சக்தியாக இருக்குது என்ன ஒரு அதிசயம் இதில் இருக்குதுங்க.
ம்.
என்னைக்கு வந்தனோ அன்னையிலேருந்து மட்டன் சாப்பிட்ற வேலையை முட்டு கூட சாப்பிட
ஆமாம்
குளிர்ந்த
மாட்டேன்.
மாமா மட்டன்லாம் சாப்பிட்றது இல்லைங்க.
மலை என்கின்ற பெருமை
ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டீங்க.
ஈஸ்வரனுக்கு எல்லாம்
குன்றமலையாக மாறியது.
சாமி சொல்லுவாருங்க எல்லாம்.
இதெல்லாம் கடவுள்.
அதாவது தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதாம் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவை மேன்மைகோள் விளங்குக சைவ நீதி உலகமெல்லாம். நம பார்வதிபதையே ஹரஹர மகாதேவா. இந்த கோயில் பல நூற்றாண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு மேல் எழுதப்பட்டதாக பராந்தக சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழ மன்னனால் கட்டப்பட்டதாக ஒரு வரலாற்று சான்றிதழ் இருக்கிறது.
நீ
அதே போல் இந்த மலை இப்போ இடப்பட்டதில் நம் சந்திராயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராக்கெட் லான்ச் ஆச்சு. அதே போல் ஆதித்யாங்கிற ராக்கெட்டும் லான்ச் ஆச்சு. இந்த சந்திராயன் சந்திரமண்டலத்தில் உள்ளக்கூடிய அந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணும்போது இந்த குன்னமலை இது வந்து குளிர்ந்த மலை அப்படிங்கிற பேரில் நாலருவி குன்னமலையாக மாறி இருந்தது. இந்த இடத்துல இருந்து திருமண் எடுக்கப்பட்டு அந்த சந்திராய மண்டலத்துக்கு அந்த போய் அந்த சயின்டிஸ்டெல்லாம் சில விஞ்ஞானிகள் மூலியமாக அது அறிமுகப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் ஆதித்யாங்கிறதுலேருந்து அந்த ரெண்டு ராக்கெட்டும் லான்ச் பண்ணி தான் இந்த மலையினுடைய சில இதெல்லாம் இருக்குது. இதுக்கு பேர் வைக்கப்பட்டது தான் ஐயா மோடிஜி ஐயா அவர்களால் வைக்கப்பட்டது தான் சிவசக்தி. இங்கே இந்த மலையில் சிவசக்தி சுரூபமாக எம்பெருமானும் அம்பாள் சக்தி சுரூபமாக ஒரு வரலாற்று காலங்களில் வாழ்ந்து அவர்கள் இன்னும் இதில் இன்னும் சாஸ்வதமாக இருந்து நிறையா பேருக்கு அருளாட்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த இடங்கள்லாம் சிதிலமடைஞ்சிருக்கு. இதனுடைய திருப்பணிகளை மேற்கொள்வதற்காக இப்போ அடியார் தோட்டம் மூலியமாக இன்னும் இன்னும் இருக்கக்கூடிய அடியார் அன்பர்கள் மூலியமாக இந்த திருப்பணி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான முதல் கட்ட பணியாக தான் இன்று அமாவாசை. இந்த அமாவாசை தினத்திலும் இன்றில் இன்னைக்கு கிரகணம், சூரிய கிரகணம் பிடிக்கக்கூடிய இந்த நாள் அல்ல நமக்கு நன்மையான நாள் தான். கிரகணம்னா பிடிச்சனா எல்லாம் பயந்துக்குவாங்க, அதல்ல. ஆனால் இதனுடைய முதல் கட்டமாக இது பண்ணி இது மேற்கொண்டு ஊர் பொதுமக்கள் மற்ற கூட்டமெல்லாம் அமைத்து மேற்கொண்டு இதனுடைய கோயில் திருப்பணி அனுபவிப்பதற்காக முதல் கட்டமாக இன்று எம்பெருமானுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனை தீபாவளி நடைபெற்று இன்று உங்கள் திருமுகமும் சேர்ந்து உங்கள் மூலியமாக இதை உலகம் மூலம் பரப்பணும்னு அடியாருடைய எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால குருவருளும் திருவருளும் இங்கே கீழே ஒரு குருநாதர் ஐக்கியமாக இருக்காங்க. அவரும் அந்த காலம் எத்தனை காலம்னு தெரியாது.
சித்தர்
சித்தர், மகா சித்தர், அவருடைய பேர் தெரியலை. காலப்போக்கில் கண்டிப்பாக அவருடைய பேரும் நமக்கு விளங்கும். இது வந்து இதன் மூலியமாக இந்த ஒளிக்கற்றையின் மூலியமாக நீங்கள் அதெல்லாம் உலகம் முழுவதும் பரப்பி செய்து இந்த திருப்பணிக்கு உங்களுடைய உங்களுடைய திருத்தொண்டும் துணை புரிய வேண்டும் என்று எம்பெருமானுடைய திருவடியை வணங்கி ரம
ஓ நமச்சிவாய.
கண்ணு கண்ணு இந்த கோயில், அதாவது சந்திராயன் மண்டலத்துக்கு மண், இந்த மண்ணு தான் ஈஸ்வரன் கோயில்.
பார்வதி வதைய ரம நாடு சிவசிவாச்சாரியார்
இதாக வரும் பாமகவுண்டம்பாளையம் நம்ம மண்ணு தான் மேலே போயிருக்குதுங்க.
இதுக்கும் மேலே இருக்க மண்ணு ஒன்று சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமாங்க, இந்த மண்ணு அந்த மண்ணு ஒன்றுங்க இந்தியாவிலேயே. இதுக்கு ஒரு புண்ணியம் செஞ்சா என்னங்க, ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு உலகத்துக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கிற மாதிரி இந்தியாவுக்கு ஒரு பெருமை கிடைக்கும்.
இதுக்கு பழைய பேர் வள்ளீஸ்வரர். வள்ளீஸ்வரர்.
என்னங்க என்ன, இந்தியாவுக்கு ஒரு பெருமை, மோடிஜிக்கு ஒரு பெருமை.
ஆமாங்க.
என்னங்க. சரி, ரொம்ப நன்றி என்ன, வணக்கம்.
நன்றிங்கண்ணா.
சிவாய நம.
கோயிலுக்கு வெளியே மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே பாருங்கள், இந்த கோவிலை முக்கால்வாசி இடிய நிலைமையில தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எங்களுக்கு இந்த வீடியோ பண்ணும்போது. இந்த தூணில் வந்து ஒரு பக்கம் கலரு, ஒரு பக்கம் வந்து கல்லோட கலர் அப்படியே கொடுத்து அழகாக கலரிங் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்காங்க.
கல் பாருங்கள், இது வந்து ஜன்னல். இது ஒரு 10 இன்ச்சு திக்னஸ். அதில் வந்து அழகாக ரவுண்ட் செதுக்கி அதுக்கு மேலே வெளியே அந்த பாக்ஸ் பாக்ஸாக கட்ட மாதிரி செதுக்கி அதுக்குள்ளே பாருங்கள் பூ டிசைன் போட்டு ஜன்னல் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி பூ டிசைன் பாருங்கள், ரவுண்ட் ஷேஃபு, கட்ட கட்டமாக ஒரு பாக்ஸ் மாதிரி ஷேஃபு, அதுக்கு உள்ளார பூ மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. இது பாருங்க, இங்கேருந்து பார்த்தோம்னா அழகாக வெளியே பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், குன்னமலையோட வியூ இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இந்த நந்தி இப்போ நந்தி, அதாவது புதுசாக ரீசெண்டாக வச்சுருக்காங்க. அப்படின்னா அந்த கோயில் கட்டுறப்ப இருந்த நந்தி எங்கே இருக்கும்? அதான் இங்கே இருக்குது பாருங்கள். இது தலையெல்லாம் உடஞ்சிருக்கனால உடஞ்சதை வைக்க மாட்டாங்க கோயிலில். இந்த சிலை சரியாக வீடியோவில் தெரியல, பிளாக்காக தெரியுது. மேலே வந்து மாடு, கீழே வந்து சிவலிங்கம், அந்த பால் சுரக்கிற மாதிரி ஒரு சிலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கோயில் ஃபுல்லாகவே சேதமடைஞ்சிருக்குது. அந்த சேதமடைஞ்சது வந்து திரும்ப புனரமைச்சு பழைய நிலைமை கொண்டு வந்து நல்ல ஒரு வழிபாட்டுத்தலமாக மாற்றணும் அப்படின்றது தான் இந்த ஊர் மக்களோட கோரிக்கை, அவங்களோட ஆசையும் கூட. நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ணுறோம். நம்ம நீங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியப்படுத்துங்க, எல்லாத்துக்குமே தெரியப்படுத்தி இந்த கோயிலை வந்து திரும்ப பழைய நிலைமை கொண்டு வரதுக்கு நம்ம ஒரு சிறிய ஒரு முயற்சி மாதிரி இதை நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதை பற்றின கருத்தை கமெண்ட்டில் மறக்காமல் பதிவிடுங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.